Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பாவம் இந்த உலகத்தை சீரழித்து விட்டது, மனுஷ வாழ்க்கையை நாசமாக்கி விட்டது, வறுமையும் இல்லாமையும் திண்டாட்டத்தை மனுஷ வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டது. பாவத்தை கர்த்தர் வெறுக்கிறார், சாபத்தை கர்த்தர் வெறுக்கிறார், பிசாசு செய்த அந்த கிரியை கர்த்தர் வெறுக்கிறார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து ரத்தத்தை சிந்தி அவர் பலியான போது வெறும் நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்ம மோட்சத்துக்கு கொண்டு போறதுக்காக அல்ல, இந்த பாவத்தின் விளைவாக வந்த சகல பிசாசின் கிரியைகளை மேற்கொண்டு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அந்த புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த புதிய உடன்படிக்கையை விசுவாசிக்கவும் அதை மதிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த செழிப்பெல்லாம் அந்த புதிய உடன்படிக்கையில் அடங்கி இருக்கிறது பாருங்க. இயேசுவின் ரத்தத்தில் அடங்கி இருக்கிறது. அங்கே சிந்தப்பட்ட ரத்தம், அங்கே கொடுக்கப்பட்ட ஜீவன், அவர் பட்ட காயங்கள், இதிலே நம்முடைய செழிப்பும் அடங்கி இருக்கிறது. ஆகவேதான் அதை எதிராக பேசக்கூடாது, அதை மதிக்காமல் விட்டு விடக்கூடாது. ஆகவேதான் இதை விரும்ப வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு இது இன்றைக்கு புரியுறது இல்லை பாருங்க. இதை விரும்பாமல் இதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறவர்கள் கிறிஸ்துவின் தியாகத்தை, சிலுவை மரணத்தை, சிந்தின ரத்தத்தை அலட்சியம் பண்ணுகிறார்கள். ஆகவே இதை சற்று புரிந்து கொள்வோம். இன்றைக்கு அநேகருடைய மனதில் இன்றைக்கு என்ன எண்ணங்கள் சரியா இல்லை. அவர்களுக்கு முதலாவது ஐஸ்வர்யம் சாபமா அல்லது ஆசீர்வாதமா என்கிறதை விளங்கவில்லை. ஆகவே அதை காண்பிக்க சில வசனங்களுக்கு நான் இன்றைக்கு செல்ல போகிறேன். அதன் பிறகு எப்படி அதை தெரிந்து கொள்ள வேண்டும் ஐஸ்வர்யத்தை என்பது குறித்து நான் சொல்ல போகிறேன். முதல்ல ஐஸ்வர்யம் சாபமா அல்லது ஆசீர்வாதமா என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். திருப்போம், சாபமா ஆசீர்வாதமா ஐஸ்வர்யம்? நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சில வசனங்களை பார்ப்போம். ஐஸ்வர்யம் சாபமா ஆசீர்வாதமா? நான் வளர்ந்து வந்த காலங்களிலே முக்கால்வாசி கிறிஸ்தவ வட்டாரங்களிலே பார்த்தீர்கள் என்றால் ஐஸ்வர்யம் வந்துட்டாலே ஏதோ ஒரு பெரிய பொல்லாதது ஏதோ வந்துட்டது போல அவர்கள் பேசுவார்கள். பணம், பேய், பிசாசு எல்லாத்தையும் ஒன்னாதான் வச்சு பேசுவாங்க. எல்லாம் ஒண்ணு. பேயை வெறுக்கிற மாதிரி பணத்தை வெறுப்பாங்க. அதனாலதான் பணமே கிடையாது கிறிஸ்தவங்க கையில, எல்லாம் ஏழையா இருக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் பணம், பேய், பிசாசு எல்லாம் ஒரு கேட்டகரியில சேர்த்து விட்டாங்க அவங்க. பணம் இருந்தாலே அது ஆசீர்வாதமா நினைக்கிறது இல்ல, அது ஏதோ ஒரு சாபக்கேடு, ஏதோ ஒரு கண்ணி, ஏதோ நம்ம கெடுக்கிற ஒரு காரியம், ஏதோ ஒரு பொல்லாத காரியம், நம்ம கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு காரியம் என்று அவர்கள் அப்படிதான் பாக்குறாங்களே ஒழிய ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் கிடையாது. வேத வசனத்தின்படி எண்ணுவது கிடையாது. பணம் ஆசீர்வாதமா அல்லது சாபமா? நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை இருக்கீங்களா? கர்த்தரின் ஆசீர்வாதமே வசனம் சொல்லுகிறது. பணம் இருக்கா, ஐஸ்வர்யம் பெருகுகிறதா, அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது. அருமையானவர்களே, முதலாவது காரியத்தை இதை தெரிந்து கொள்ளுங்கள். பணம், ஐஸ்வர்யம். இந்த ஜீவியத்திலே நமக்கு ஐஸ்வர்யம் இருக்கும் என்றால் அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். இது சாபம் அல்ல. பணம் ஒரு மனுஷனை கெடுக்கலாம், கெடுக்க கூடும். ஆனால் விசுவாசிகளை குறித்து நாம் பேசுகிறோம். விசுவாசிகள் தேவனுடைய பிள்ளைகள், அவர்கள் பணத்தை நல்ல விதத்தில் உபயோகிப்பார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். இன்றைக்கு விசுவாசிகள் அதனால்தான் பணத்தை அதிகமாய் உடையவர்களாய் இருக்க வேண்டும், ஐஸ்வர்யத்தை பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். ஐஸ்வர்யம் அவருடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அந்த காலத்துல எனக்கு ஞாபகம் இருக்குது, பணம் இருக்கிறவங்களுக்கு கூட சும்மா சொல்லிக்குவாங்க, இல்ல இல்லைன்னு தான் சொல்லிக்குவாங்க. ஏன்னா இருக்கிறதா சொன்னா அப்புறம் அது ரொம்ப தப்பா போயிடும். பணம்னா கெட்டதுங்கிறதான மனுஷனுடைய எண்ணம். அதனால இல்லாதது போலவே அவங்க இருந்துக்குவாங்க, இல்லாதது போலவே பேசிக்குவாங்க. ஆனா பணம் நிறைய இருக்கும், இருந்தாலும் அதை ஆசீர்வாதமா நினைக்க மாட்டாங்க. கர்த்தரின் ஆசீர்வாதம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாருங்க, நம்முடைய அநேக காரியங்களை மாற்ற வேண்டும். அநேகருடைய கிறிஸ்தவருடைய அப்ரோச் இன்றைக்கு எப்படி இருக்குது என்று சொன்னா, இந்த வேதத்துல இயேசு சொல்றார் இல்லையா, கர்த்தாவே கர்த்தாவே என்று என்னை நோக்கி கூப்பிடுகிறவன்லாம் தேவனுடைய ராஜ்யத்துல வரமாட்டான். லார்ட் லார்ட், கர்த்தாவே கர்த்தாவே மார்க்கம் தான் நிறைய பேருக்கு. கர்த்தாவே கர்த்தாவே கிறிஸ்தவர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. அந்த கர்த்தாவே கர்த்தாவேல என்ன அடங்கி இருக்குதுன்னா, கர்த்தாவே கர்த்தாவேன்னா ஆண்டவரே எங்க பாரோம், எங்க பார்க்க மாட்டேங்கிறீரு, கவனியும், என்ன பண்றீரு, கவனிக்க மாட்டேங்கிறீரு, நன்மை செய்ய மாட்டேங்கிறீரு அப்படின்னு சொல்லி கர்த்தரை மாத்துறதுக்கு இவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவருடைய உபவாசமும் இவருடைய ஜெபமும் எல்லாம் கர்த்தரை மாற்றுகிறதுக்கு ஒரு முயற்சியா இருக்கிறது. கிறிஸ்தவ மார்க்கம் என்பது ஏதோ கர்த்தாவே கர்த்தாவேன்னு கர்த்தரை மாத்துற ஒரு பிரயாசம் அல்ல. கிறிஸ்தவ மார்க்கமானது கர்த்தருடைய உடன்படிக்கையை விசுவாசிக்கிற ஒரு மார்க்கம். இது மதம் அல்ல, இது உடன்படிக்கை. ஜீவனுள்ள தேவனோடு மனுஷனுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை நிமித்தமாக கர்த்தர் மனுஷனை ஆசீர்வதிக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். அருமையானவர்களே, அதை நாம் நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு வசனத்துக்கு திருப்போம், இன்னொரு வசனத்துக்கு போவோம். யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு ஒன்று பத்து. சில வசனங்களை காண்பிக்கிறேன், ஏனென்றால் ஐஸ்வர்யம் ஆசீர்வாதமா சாபமான்றதை தெளிவுபடுத்திக்கணும். ஒன்று பத்து, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. இவனுடைய பொருட்கள், சம்பத்து என்று சொன்னால் ப்ராப்பர்ட்டிஸ், பொருட்கள் பெருகுகிறதா தேசத்துல.
அவனை சுற்றி ஆண்டவர் வேலி அடைச்சி, அவனுடைய வீட்டையும் அவனுடைய எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைச்சி அவன் கையின் கிரியையை ஆசீர்வதித்திருக்கிறாராம். இதுல என்ன பெரிய வேடிக்கைன்னா, இந்த அற்புதமான சத்தியத்தை யார் சொல்றதுன்னா, யாருங்க சொல்றது? பிசாசு சொல்றான். அதான் நான் நிறைய தடவை சொல்றது கிறிஸ்தவர்களுக்கு, பிசாசு நம்புறதுல பாதிய விசுவாசத்தாலே விசுவாசிகள் பெரிய வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும். பிசாசுக்கு எல்லா சத்தியம் கரெக்டா தெரிஞ்சிருக்கு பாருங்க. அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவர் சொன்னாரு, அவர் இந்த பல பொல்லாத ஆவிகளோடு பேசுறது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காராம். அப்ப ஒரு பொல்லாத ஆவிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அந்த இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துன்னு பிரசங்கம் பண்றாங்களே, இது என்ன உண்மைதானா? அவர் உயிரோடு எழுந்தாரா? அவரு உயிரோட தான் இருக்காரா? அது எப்படி உயிரோடு எழும்பி இந்த சரீரத்துல பரலோகம் போயிருக்க முடியும்? அப்படி இப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்டாராம். அது சொல்லுதான், அது நூத்துக்கு நூறு உண்மைன்னு என்கிட்ட சொல்றாரு. எப்படிங்க பிசாசு சொல்லுது? நான் சொன்ன ஆச்சரியமே இல்லை, பிசாசுக்கு நூத்துக்கு நூறு உண்மை கரெக்டா தெரியும், அது கரெக்டா தான் சொல்லுது, தெரியும். அதனால பிசாசுக்கு தெரியறதை பற்றி ஆச்சரியப்படாதீங்க, பிசாசுக்கு எல்லாம் தெரியும். பிசாசு யோபுவை பார்த்து சொல்லுது, நீர் அவனை சுற்றி வேலி அடைச்சிருக்கிறீர். யோபுக்கே தெரியல வேலி அடைச்சிருக்கிறாங்க. யோபு பயந்துகிட்டே இருக்கான், என்னைக்கு எனக்கு கேடு நேருமோ, என்னைக்கு பொல்லாப்பு வருமோ, என்னைக்கு நான் அழிஞ்சு போவனோ, என்னைக்கு எனக்கு நஷ்டம் ஏற்படுமோ, என்னைக்கு ஏதாவது விபரீதம் நடக்குமோன்னு பயந்துகிட்டே இருக்கிறான். பிசாசு சொல்லுகிறான், நீர் அவனை சுற்றி வேலி அடைச்சிருக்கிறீர், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைச்சிருக்கிறீர். கர்த்தர் வேலி அடைச்சிருக்கிறாராம். அவன் கைகளின் கிரியில ஆசீர்வதித்தீர். அப்படி ஆசீர்வாதத்தின் விளைவுதான் அவனுடைய சம்பத்து பெருகிற்றாம். தேசத்துல தேசத்துல எங்க பார்த்தாலும் இது யாருதுன்னா யோபுது, அது எதுக்கு அவர்தான் யோபுது, அந்த பில்டிங் யாருது அதுவும் யோபுதாங்க, எந்த நிலம் யாருது அதுவும் யோபு தான். யோபுன்ற பெரிய மனுஷன் ஊர் முழுக்க சொந்தக்காரன் அவன் தான், பெரிய பணக்காரன் அங்க வாழ்ந்து கொண்டு வந்தான். என்னன்னு கேட்டா கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனை வேலி அடைக்கிறார், அவனுக்கு தீங்கு நேராதபடி அவனை பார்க்கிறார், அவனை கவனித்துக் கொள்கிறார். இது பிசாசு கொடுக்கிற சர்டிபிகேட். இருக்கீங்களா? கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிசாசு சொல்றான், இவன் நல்லா இருக்கிறது வந்து கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார் அவனை, ஆகையால் அவன் நல்லா இருக்கிறான் என்று பிசாசு சொல்லுகிறான். கவனிப்போம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம், பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. வெளிப்படுத்தல வாஸ்தவம் இல்லையா? கோமேத கற்கள், வைர கற்கள்லாம் சொன்னேன். வாசிக்கும் போதே அவ்வளவு நல்லா இருக்கு வாய்க்குன்னு. இதெல்லாம் வாசிக்கும் போது கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். யோசித்து பாருங்க, இந்த காம்பவுண்டுக்குள்ள கொண்டாந்து பதினாலாயிரம் ஆடுகளை கொண்டாந்து விட்டா அப்படி இருக்கும். இது கொள்ளாது இந்த இடமே, அவ்வளவு ஆடுகள். இவன் சும்மா வீட்டுல ரெண்டு ஆடை வளர்த்துக்கிட்டு இல்ல, சாதாரண ஒரு ஆசாமி இல்ல. பதினாலாயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் ஏறுகள், ஆயிரம் கழுதைகள் அவனுக்கு. இதெல்லாம் அடையாளம் அந்த காலத்துல. இவ்வளவு அவனுக்கு உண்டாயினவா. இருக்கீங்களா? அவனுடைய பின்னிலைமை இதுதான் கர்த்தர் அவனுக்கு பண்ணினது. கர்த்தர் அவன்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கல கிடையாது. அவன் எல்லாத்தையும் இழந்த போய் என்னென்னமோ பேசலாம் அந்த இழந்த நிலையில. ஆனால் அதெல்லாம் சத்தியமா எடுத்துக்கொள்ள கூடாது. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். முதலையும் ஆசீர்வதித்தார், கடைசியிலையும் ஆசீர்வதித்தார். நடுவுல நடந்ததெல்லாம் பிசாசுக்கு அவன் தன்னுடைய வாழ்க்கையில பயத்தின் மூலமாய் வழியை திறந்து விட்டதுனால நடந்த காரியங்கள் கர்த்தர். அதனாலதான் யோபுடைய முடிவை எண்ணி பாருங்க, யோசித்து பாருங்க, வாசித்து பாருங்கன்னு இருக்குது. சிலர் முதல்ல வாசத்தோடு நிறுத்திடுறாங்க, முதல்ல கூட கரெக்டா வாசிக்கலன்னு நினைக்கிறேன். முதல்ல கர்த்தர் தான் அவன் ஆசீர்வதிச்சார், கடைசியில கர்த்தர் தான் அவன் ஆசீர்வதிச்சார். கர்த்தர் அவனுக்கு எதிராளி கிடையாது, கர்த்தர் அவன் பக்கம் இருக்கிறார். பிசாசே அதை பார்க்கிறான். ரெண்டு நாளாகமத்துக்கு திருப்போம். முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். சாதோக்கின் சந்ததியானாகிய அசரியா என்னும் பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்தை கொண்டு வர தொடங்கினது முதல் நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், இன்னமும் மிச்சம் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால் இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான். அந்த காலத்திலே எசேக்கியா ராஜாவுடைய தகப்பனாருடைய காலத்திலே ஜனங்கள் எல்லாம் பின்வாங்கி போய் அவர்கள் ஆலயத்துக்கு வர்றதில்லை, கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபடுறதில்லை, காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொண்டு வர்றதில்லை, ஒண்ணும் பண்றதில்லை. ஆகையால் ஆசாரியர்கள் எல்லாம் அந்த ஆசாரியர் வேலையை விட்டு விட்டு வயல்ல உழ போயிட்டாங்க, வயல்ல வேலை செய்ய போயிட்டாங்க. ஒரு பெரிய பின்மாற்றத்தின் காலமாய் அவருடைய தகப்பனாருடைய காலம் இருந்தது. எசேக்கியா ராஜாவான போது அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை புரட்டி பார்த்தானாம். இதுக்கு முதல்ல வசனங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவன் ஒரு தேவனை மதிக்கிற ஒரு மனுஷன். அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை புரட்டி பார்த்து அவன் எதெல்லாம் இல்லாம போச்சோ அதெல்லாம் திருப்பி கொண்டு வரணும், இந்த நியாயப்பிரமாணத்தை புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறபடி, தேவனுடைய வார்த்தையில் எழுதி இருக்கிறபடி எல்லாத்தையும் கரெக்டா செய்யணும்னு சொல்லி எல்லாத்தையும் திருப்பி ரெஸ்டோர் பண்ணுகிறான். அவன் அந்த பின்மாற்றத்திலிருந்து ஜனங்களை திருப்புகிறான், கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாய், கர்த்தரை ஆலயத்துக்கு வரும்படியாய் இதெல்லாம் சரியா செய்கிறான். திரும்பவும் கதவுகள் திறக்கப்படுகிறது தேவாலயத்துக்கு, திரும்பவும் மக்கள் வர ஆரம்பிக்கிறார்கள், திரும்பவும் ஆராதிக்க ஆரம்பிக்கிறார்கள், திரும்பவும் பழையபடி எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுது ஜனங்கள் காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொண்டு வர ஆரம்பிக்கிறார்கள். இப்ப ஏர் உழுகிற வயல்ல வேலை செய்யற ஆசாரியர்கள் இப்ப திரும்ப வந்து தன்னுடைய ஆசாரியருடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இங்க பலியிடவும் அவைகளை செலுத்தவும் இப்படி நடக்குது எல்லாம். அதை குறித்து சொல்லும் போது சொல்லுகிறான், இந்த காணிக்கை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வர தொடங்கினது முதல், ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்க, அங்க சொல்லி இருக்குது, யூதாவின் பட்டணங்களில் குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் மாடுகளிலும் ஆடுகளிலும் தசம பாகத்தையும் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகள் தசம பாகத்தையும் கொண்டு வந்து குவியல் குவியலாக வைத்தார்கள். குவிச்சுட்டாங்களா கொண்டு வந்து தசம பாகத்தையும் காணிக்கைகளையும் கொண்டு வந்து அங்க குவி குவின்னு குவிச்சுட்டாங்க. ஒரு பெரிய ரிவைவல் அங்க உண்டாகுது. ஜனங்கள் அந்த தசமபாகம் காணிக்கைன்னா பாருங்க, ஜனங்கள் நினைச்சிட்டு இருக்காங்க ஏதோ கோயிலுக்கு சப்போர்ட் பண்றோம், நம்ம இந்த கோயிலுக்கு சில காரியங்களை நம்ம செய்யறோம், காசு கொஞ்சம் கொடுக்குறோம். கிடையாது. என்ன ரிவைவல்? உள்ளங்கள் கர்த்தரிடத்துல திரும்புகிறது. பின்மாற்றமா இருந்த மக்கள் கர்த்தரிடத்துல திரும்புகிறார்கள். பின்மாற்றமா இருந்ததுனாலதான் ஆலயத்துக்கு வர்றது இல்ல, பின்மாற்றமா இருந்ததுனாலதான் கர்த்தரை கனம் பண்ணுகிறது இல்ல. நான் சொன்னேன் இல்லையா, தசம பாகம்ங்கிறது கர்த்தர் உங்க பத்து பர்சன்ட் வச்சு அவர் பொழப்பு நடத்தல. கர்த்தர் வந்து தசம பாகத்தை கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார். அவர்கிட்ட தான் எல்லாம் வந்தது, நூறு பர்சன்ட் அவர்கிட்ட வந்தது. அப்புறம் ஏன் அவர் உங்க பத்து பர்சன்ட்ல பொழைக்கணும்? நூறு சதவீதம் அவரிடத்துல இருந்து வந்தது. அதுல பத்து பர்சன்ட் நீங்க கொண்டு வந்து தரும்போது அவர் என்ன சொல்றாரு? நீ என்னை கனம் பண்ணுகிறேன்னு காண்பிக்கிற, எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட இடம் உண்டா இருக்குது என்பதை காமிக்கிற, நான் எங்க இருக்கிறேன் உன்னுடைய மைண்ட்ல, உன்னுடைய திங்கிங்ல, உன்னுடைய யோசனைகள்ல நான் எங்க இருக்கிறேன்றதை நீ வெளிப்படுத்தி காண்பிக்கிற. அதுதான் அவ்வளவுதான் அர்த்தம். அதேதான் இங்கேயும் பாருங்க, பின்மாற்றமான போது தசமபாகம் கொடுக்காம இருந்தாங்க, பின்மாற்றமான போது காணிக்கை தர்றதில்லை, பின்மாற்றமான போது அவர்கள் ஆலயத்தை விட்டு தூரமா போனார்கள், பின்மாற்றமான போது கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபடுறதில்லை. எழுப்புதல் உண்டாகும் போது, தேவனுடைய வார்த்தையை மறுபடியும் நேசிக்க ஆரம்பிக்கும் போது உள்ளங்கள் கர்த்தரிடத்துல திரும்புகிறது. வருகிறார்கள், காணிக்கையும் தசமபாகம் கொண்டு வந்து குவியல் குவியலா குவிக்கிறாங்க. கவனிங்க, ஏன் அப்படி குவிக்கிறாங்கன்னா கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு உள்ளம் உண்டாயிற்று. அதான் ரிவைவல். என்ன எழுப்புதல்? எழுப்புதல்னா என்ன? உள்ளங்கள் தேவனிடத்துல திரும்பப்படுகிறது. கர்த்தர் ஏதோ காசு கலெக்ட் பண்ற வேலையில இல்ல, கர்த்தர் உள்ளங்களை திருப்ப முயற்சிக்கிறார். கர்த்தர் அங்க ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிட்டு கொண்டு வந்து குவி குவின்னு குவிக்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டாந்து ஜனங்கள் கர்த்தரை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க, காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள், கர்த்தரை கனம் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் அங்க நடந்தது. நல்ல வேதத்தை வாசிக்கும் போது எப்பவுமே அப்படிதான் வாசிக்கணும். ஏதோ இது ஒரு பெரிய சட்டம் மாதிரி நான் கொண்டாந்து தரணும், இல்லைன்னா கர்த்தருக்கு இது கொடுக்கலன்னா கோயில் போச்சு, கோயில் போச்சுன்னா எல்லாம் போச்சு, இப்படி எல்லாம் சிலர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. கோயில்லாம் போகாது. இருக்கீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. உள்ளங்கள் கர்த்தரிடத்துல திரும்புகிறது. அதன் விளைவாக தான் இது நடந்தது. அதை பற்றி இந்த பிரதான ஆசாரியன் சொல்றான், எப்படி இது குவியல் குவியலா வந்தது, என்ன நடக்குது என்று சொல்றான். இந்த காணிக்கை கர்த்தருடைய ஆலயத்துக்கு பத்தாம் வசனம் கொண்டு வர தொடங்கினது முதல் நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம். கர்த்தரை கனம் பண்ற நாள்ல இருந்து வறுமை எல்லாம் நீங்கிடுச்சுங்கிறான். கர்த்தரை கனம் பண்ண நாள்ல இருந்து குறைவெல்லாம் போயிடுச்சு. கர்த்தரை கனம் பண்ண நாள்ல இருந்து இல்லாம எல்லாம் போயிடுச்சு. கர்த்தரை நாங்க என்னைக்கு கனம் பண்ணோமோ, உள்ளத்தை கர்த்தரத்துல என்றைக்கு திருப்பினோமோ அன்றையிலிருந்து நல்லா இருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம். எல்லாம் சொல்லுங்க, சாப்பிட்டு திருப்தியானோம்.
இன்னும் மிச்சமும் இருக்கிறது. அதுதான் ப்ராஸ்பெரிட்டி. ப்ராஸ்பெரிட்டின்னா என்ன? ஏதோ சுரண்டி வலிச்சு இப்படியே சாப்பிட்டு போறதல்ல, அதல்ல ப்ராஸ்பெரிட்டி, அதுதான் வறுமை. ப்ராஸ்பெரிட்டிங்கிறது சாப்பிட்டு திருப்தி ஆகி பா போதும் போதும்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா மீதி இருக்குது. நம்முடைய தேவன் ப்ராஸ்பெரிட்டி தேவன், செழிப்பின் தேவன். அஞ்சாயிரம் பேரை போஷித்தார், பன்னெண்டு கூட மீதி. எதுக்குங்க அவ்வளவு மீதி? நீங்க கவலைப்படாதீங்க, உங்க கையில இருந்தா போச்சு. அவர் கர்த்தர், அவர் அப்படிதான் திங்க் பண்றார். அவர் பன்னெண்டு கூட மீதி ஆக்குனார். மக்களை சிந்திக்க வைக்கிறார். நான் யாருன்னு யோசித்து பாருங்கிறார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. உன்னுடைய வறுமையை, உன்னுடைய இல்லாமைய, உன்னுடைய இயலாமையை யோசித்துக்கிட்டு இருக்காத. எப்பேற்பட்ட தேவன் உன் மாதிரி வந்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்கறதுக்காக தான் பன்னெண்டு கூட மிச்சப்படுத்தினார். அருமையானவர்களே, இன்றைக்கு சிந்திக்க வேணும். வறுமையை நம்முடைய எண்ணங்கள்ல இருந்து அப்புறப்படுத்த வேணும், தூக்கி எறிய வேண்டும் வறுமையை. கிறிஸ்தவர்கள் இந்த தரித்திர புத்தியை நம்முடைய எண்ணங்கள்ல இருந்து தூக்கி எறிய வேண்டும். தரித்திர புத்தி போனாதான் தரித்திரம் போகும், ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். இருக்கீங்களா? சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம். இதெல்லாம் ஏன் ஆயிடுச்சு? ஏன் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம்? ஏன் மிச்சம் இருந்தது? அடுத்து சொல்றாரு பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் ஆசீர்வதித்ததினால். திருப்போம் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பது முப்பது. நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின்னே கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. யாக்கோபு சொல்றான் மாமனார்கிட்ட, நான் வர்றதுக்கு முன்னால உமக்கு இருந்தது கொஞ்சம். மாமனார் இல்ல, சாதாரண ஆளா தான் இருந்தார். இவன் வந்ததுனால இவன் என்ன சொல்றான், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிச்சிருக்கார், நான் வந்ததுனால. ஆசீர்வாதத்தினாலதான் அது பெருகிச்சு. இனி என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது, நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். சொல்றான் பாருங்க, இது ஏன் பெருகிற்று, பெருக்கம் ஏன் உண்டானது? கர்த்தர் ஆசீர்வதிச்சனால பெருக்கம் உண்டானது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெருக்கம் உண்டாகிறதா, ஐஸ்வர்யம் அதிகரிக்கிறதா, அது கர்த்தருடைய ஆசீர்வாத நிமித்தம் உண்டாகிறது என்று வேத வசனம் திட்டவட்டமாய் நமக்கு எடுத்து கூறுகிறது. திருப்போம் உபாகமம், உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கற்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெய்யும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பேன். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடிருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டே போறார் பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்த்தீர்கள் என்றால் அற்புதமா இருக்குது. பன்னெண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் ஏன் அப்படி ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார்? உடன்படிக்கை, அதான் காரணம். உடன்படிக்கை நிமித்தமாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அருமையானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய உள்ளத்துல வைக்க வேணும். ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது. எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தருடைய உடன்படிக்கை எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய உடன்படிக்கை எனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறது. இதுதான் உண்மை. நான் ஐஸ்வர்யத்தை பெற விரும்ப வேண்டும், நன்றாய் இருக்க விரும்ப வேண்டும். ஏன்னா தேவன் அதை விரும்புறார் எனக்காக. நான் நன்றாய் இருக்கிறதுக்காக தான் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி என்னுடைய சாபத்தெல்லாம் அவர் மீது வைத்து கல்வாரி சிலுவையில் அவரை ரத்தம் சிந்த வைத்து அவர் அந்த கோர மரணத்துக்குள்ளாக்கினார். நான் அதை மதிக்க வேண்டும், அதை புனிதமாய் கருத வேண்டும், அந்த உடன்படிக்கையை மேன்மையாய் நினைக்க வேண்டும், அதை பாராட்ட வேண்டும். அவர் அப்படி செய்திருக்கிறதுனால, என்னுடைய பாவ சாபங்களை சுமந்து தீர்த்தபடினாலே நான் நன்றாய் இருக்க வேண்டும் என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும். இது ரொம்ப அடிப்படையான ஒரு காரியம் பாருங்க. இந்த விசுவாசம் உள்ளத்திலே உண்டாக வேணும். நான் நன்றாய் இருக்க வேண்டும், நான் நன்றாய் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள்ளே தொடர்ந்து இருக்க வேண்டும்.